நீங்க எல்லாரும் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்த
ஏய், இது என்ன ப்ரொமோஷனா?
இல்ல, எமோஷன்.
அது எனக்கு. ஆமாங்க, Haircut பண்ண போகிறேன். மெயினாக இந்த வீடியோ எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஹேருக்காக தான். என்னடா ஹேருக்காகலாம் வீடியோ போகிறேன்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா என்ன உங்கள்கிட்ட வந்து சேர்த்ததே இந்த அடையாளமாக இருக்கிற இந்த ஹேர் தான். அப்போ இது போகும்போது நம்ம வீடியோ போடணும்ல, அதுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல, அதுக்காக தான்.
இப்போ வந்து தினேஷ் முடி வெட்டலாமா வேணாமான்னு
ம். வெட்டணுமா வெட்டணுமா?
இந்த ஹேர் ஸ்டைலை நீங்க ஏன் மாத்தணும்னு சொல்றீங்க?
ஏன் மாற்றணும்னா
உங்களுக்கு தெரிஞ்சு தினேஷ் வந்து எப்போல இருந்து முடி வளர்க்க ஆரம்பிச்சான்?
எனக்கு விவரம் தெரியாதப்பலேருந்தே வளர்க்குற மாதிரி தான் இருக்கு.
பொதுவா பேரண்ட்ஸ் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல, நீங்க எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
சண்டை போட்டேன் முடி வெட்ட சொல்லி. அவனுக்கு இந்த சினிமால ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இப்போ தினேஷ்காக ஒருத்தவங்க மாறுவாங்க, தினேஷ் ஏற்றுவாங்க அப்படின்னு வருத்தம் இருக்கும்.
அந்த மாதிரி மாறிடுவாங்க.
வருத்தம் இல்லாமல் இருக்கு. இப்போ எனக்கே வருத்தம் இருக்கான்னு செய்யும்.
ஆனா தினேஷோட அடையாளம் வந்து முடிதானே. நான் எங்கேயாவது வெளியில போனா கூட என்கிட்ட வந்து பேரை சொல்லி கேட்கறத விட அவங்க கூட முடி வச்சிருப்பார்ல அப்படின்னு தான் கேட்பாங்க.
கண்டிப்பா.
ஹாய் ஃபேமிலிஸ், நான் தான் உங்கள் தினேஷ். என்னடா பேர்லாம் சொல்லி ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? என்னை ஃபாலோ பண்ணுற முக்கால்வாசி பேத்துக்கு என்னோட பேரே தெரியாது. என்னை எப்படி தெரியும்னா, பிளாக் ட்ரெஸ் போட்டு வீடியோ பண்ணுறவன், குரூப்பாக வீடியோ பண்ணுறவன், மெயினாக இந்த முடி வச்சவன் தான் தெரியும். அப்படி என்னை அடையாளமாக ஆக்குன இந்த முடியவே நான் எடுக்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு என்னோட ஹேர் ஜேர்னிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னோடய ஹேர் பார்த்தீங்கன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 10-11 வருஷமாகவே இதே கெட்டப்பில் தான் இருக்கேன். இந்த ஹேர்னால தான் என்னைய நிறைய பேத்துக்கு தெரியும். சொல்லப்போனால் உங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்குமே தெரிகிற காரணமே இந்த ஹேர் தான். இந்த ஹேர் இல்லாமல் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருந்தேன்னா எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட்டும் ரீச்சும் கிடச்சிருக்குமான்னு எனக்கு சத்தியமாக தெரில. ஏன்னா எனக்கு சுத்தமாக நடிக்கவே வராது. நான் சும்மா பேசுகிற டைலாக்கே என்ஹான்ஸ் பண்ணி காமிச்சதே இந்த ஹேர் தான். அதனால் எனக்கு அதுவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயந்தான். இதில் நிறைய சக்ஸஸும் இருக்குது. நான் வந்து இப்போ இந்த ஹேர் வச்சுருந்தனால நான் 2-3 படங்கள் நடிச்சிருக்கேன், நிறைய வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. இவ்வளோ பெரிய அடையாளமாக என்னை இப்போ நீங்கள் பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்திருக்கனாலே அது பெரிய விஷயந்தான். 1000 பேர் பார்த்தாலுமே அது பெரிய விஷயம் தானே. இன்றைக்கி ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு நல்ல விதமாக நமக்கு எந்த கெட்ட பேருமே இல்லாமல் நம்மளை பார்க்குறாங்கன்னா அதுக்கு காரணமே அதுதான். அப்புறம் எதை பெரிய விஷயமா நினச்சேன் அப்படின்னா, என்னோடய ஐடி நேம் வந்து பார்த்தீங்கன்னா dirdinesh.j, அதாவது dirdinesh.j. அது டிர்னா டைரக்டர் ஷார்ட் ஃபார்ம். இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரியலை அப்படின்னாலுமே வந்து நீங்கள் சும்மா என்னோட DIRDன்னு சர்ச் பண்ணி, தினேஷ்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, அவ்வளோ ஐடிஸ், அவ்வளோ பேஜஸ் இருக்கும். ஆனால் என்னோட பேரே தெரியாது. இப்போ அவ்வளோ பேர் நம்மளோட பேரில் ஒரு ஐடி வச்சுருக்காங்க, வீடியோ போட்டிருக்காங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே, நான் வந்து என்னோட ஓன் வாய்ஸ் கிடையாது, எதுவுமே எல்லாமே ரீக்ரியேஷனு. அப்போ எவ்வளோ பேர் நம்மளை ரசிச்சிருப்பாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. மெயினாக நான் வீடியோ போடுறதுல எனக்கு எது ரொம்ப ஒரு மன சந்தோஷமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு பொண்ணு வீடியோ போட்டால் பசங்களுக்கு பிடிக்கும், ஒரு பையன் வீடியோ போட்டால் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நாங்கள் வீடியோ போடுறது வந்து மெயினாக பசங்களுக்கு தான் பிடிச்சிச்சு. பசங்களை தான் என்னோடய ஃபாலோவர்ஸு, என்னைய ரசிக்கிறவங்களுமே பசங்க தான் அதிக பேர். அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. எல்லா டைமும், இப்பையும் சரி அப்பையும் சரி, இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பசங்க ஃபேன்ஸ் கிடைக்கிறது, அவங்களோட ஆதரவு கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம். ஒரு மென் கிரியேட்டராக இருந்து எனக்கு அந்த இது கிடைச்சதுக்கு காரணமும் இந்த ஹேர் தான். அதனால் இந்த ஹேர் வந்து எனக்கு எப்பயுமே வந்து நெகட்டிவே எனக்கு கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ் தான். இருந்தாலும் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த 10 வருஷமாக ஒரே மாதிரி இருக்கும், வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றனாலையும் இருக்கலாம். நிறைய பேரோட கோரிக்கையாகவும் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, நிறைய பேரோட கோரிக்கையும் அதாக தான் இருக்குது. ஏன்னா வயசு போயிட்டா வராதுல்ல திரும்ப. அதனால் நம்ம இருக்கிறப்பயே வந்து எல்லா விதமாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் மெயினான ஒரு விஷயம். மித்தபடி வேறு எந்த இன்டென்ஸுமே கிடையாது நான் ஹேர் எடுக்கணும் அப்படின்றதுனாலலாம். ஏன்னா நமக்கு எந்த ரீசனும் இல்லை. ஏன் எடுக்கிறோம்னா நமக்கு நமக்குள்ளே ஏதாவது சேஞ்சஸ் ஆனால் தான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக முடியும். இப்படியே இருந்தோம்னா ஒரு சினிமானாலுமே நம்மளை வந்து ஒரு கேட்டகரியில் தான் சூஸ் பண்ணுவாங்க. இந்த கேரக்டர் தான், அந்த கேரக்டர் தான். நம்மளும் ஒரு மல்டிபிளான ஒரு வேரியேஷனில் இருந்தால் தான் சினிமாவாகவும் சரி பொதுவாகவும் சரி எல்லாருமே நம்மளை வேறு ஒரு கேட்டகரியை பார்ப்பாங்கன்னு தோணுச்சு. அதனால தான் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ மெயினான ஒரு வீடியோ வரப்போகுது, பிக் பாஸில் வர மாதிரி. இப்போ பிக் பாஸ் சீசன் தானே, அதனால் குறும்படத்தை பார்த்துட்டு வாங்க.
நானும் தினேஷும் சேர்ந்து எந்த அளவுக்கு அதிகமா வீடியோ போட்டிருக்கோமோ அதை விட அதிகமா ஒரு ஆள் கூட வீடியோ போட்டிருக்காங்க. அது யாருன்னா வாங்க பார்ப்போம். அது வேற யாரும் இல்ல, நம்ம கருடன் அன்பனை தான். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்டா, நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேனே.
தினேஷ் எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கு. முன்னாடி தானே நிக்கிறான்.
இல்லை கேட்கணும்ல.
சரி, இப்ப வந்து எதுக்கு கூப்பிட்டேன்னு தெரியல உங்களுக்கு வந்ததுல.
சொல்றேன். ஆமா, படபடன்னு இருக்கு, சொல்லுங்க.
ஒன்னும் இல்ல, சும்மா ஒரு QA மாதிரி தான்.
ம்,
இப்போ நான் உங்ககிட்ட சம் கொஸ்டின்ஸ் கேட்பேன், நீங்க அதுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகேடா.
நீங்க வந்து எப்போ தினேஷை பார்த்தீங்க, எப்போ உங்களுக்கான ஒரு நட்பு உறவு வந்து ஆரம்பிச்சிச்சு?
ம், எப்போனா ஒரு 10 வருஷம் இருக்கும்டா. ம்
10 வருஷம் இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது தினேஷ் ஹேரோட தான் இருந்தாரா, இல்ல ஹேர் இல்லையா?
ம் இல்லை, ஹேர் இருந்துச்சு. ஆமாம்,
ஹேர் இருந்துச்சு. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆனுச்சு?
ஃபீல்னு எப்படி சொல்கிறேன்னா, இப்போ என்ன மாதிரி அவர் இருக்கிறனால ஒத்து போச்சு.
உங்களுக்குலாம் செட் ஆயிக்குச்சு.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு எப்பயாவது தினேஷ் ஹேர் கட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது தோணியிருக்கா?
அது தோணி இருக்குடா. ஆமாம், ஏன்னா நான் இப்படி தான் பார்த்துருக்கேனா, சரி அப்படி வெட்டினா எப்படி இருக்கும்?
தோணிருக்கு. இப்போ
ஏன்னா என்கிட்ட நிறைய ஃபோட்டோலாம் காமிச்சிருக்காரு.
அப்படியா?
சரி இப்போ வெட்டி பார்த்தா எப்படி இருக்கும்னு தோணும் எனக்கு.
அதாவது சின்ன வயசு போட்டோலாம் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், ஃபோட்டோ பார்த்துருக்கேன்.
இப்போ சின்ன வயசுல வேற மாதிரி இருக்கும் Haircut பண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ Haircut பண்ணா அந்த மாதிரி தான் இருக்குமா, இல்ல வேற மாதிரி டிஃப்ரென்ஸ் ஏதாவது?
இல்லை அவர் அப்படியே தான் இருக்கனால ஒரு வேளை அப்படியே இருக்கலாம்னு தோணுது.
அப்படியே இருக்கலாம். அப்போ முடி வெட்டலாம்னு சொல்றீங்க.
வெட்டலாம், கண்டிப்பாக வெட்டலாம்.
இப்போ முடி வெட்டினா யார மாதிரி எப்படி இருப்பாரு அப்படின்னு ஏதாவது ஒரு கெஸ்ட் இருக்கா?
தினேஷ் தினேஷாக தான் இருப்பாப்புல.
இல்ல யாராவது ஒரு ஹீரோ மாதிரி இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாரு அப்படின்னு.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் தினேஷ் தினேஷ் தான் இருப்பாப்புல.
தினேஷ் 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 தினேஷ்
ஹீரோவுக்கெல்லாம் போக வேணாம். நம்ம யார் தினேஷ் விட்டு கொடுக்காம தினேஷ் அவ்வளோதான்.
தினேஷ் தான் ஒரு ஸ்டார் அப்படி, அவ்வளவுதான்.
ஆ ஸ்டார் அவ்வளோதான். ஆ
இப்போ நீங்க வீடியோ போட ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே முடி இருக்கு, இப்போ வரைக்கும் முடி இருக்கு.
ம்
இப்போ வரைக்குமே வந்துட்டு இவ்வளோ ஃப்ரேமா இருக்கானா காரணம் என்னதான் இருந்தாலும் ஒரு அடையாளமா அவனுக்கு அது முடியே தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை கட் பண்ணா மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க, அது எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை தினேஷ் வந்து பார்த்துட்டாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ முடி வெட்டினா சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாது.
ம்
தினேஷ்னு ஒன்று இருக்காங்களா, ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆமாம்,
முடிய பிடிச்சவங்க எல்லாம் ஹர்ட் பண்ண மாட்டாங்களா? ஹர்ட் ஆக மாட்டாங்க.
அது பண்ணுவாங்க பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் ஒரு மாதிரி தான் இருக்கும். சரி மாறுவாங்க, அண்ணனுக்காக மாறுவோன்னு இருக்கும்ல. இப்போ தினேஷ்க்காக ஒருத்தவங்க மாறுவாங்க, தினேஷ் ஏற்றுவாங்க அப்படின்னு வருத்தம் இருக்கும்.
ம் அந்த மாதிரி மாறிடுவாங்க.
வருத்தம் இல்லாமல் இருக்கு. இப்போ எனக்கே வருத்தம் இருக்கான்னு செய்யும்.
ம் ஆமா,
நான் தினேஷ் இப்படியே பார்த்துருக்கேன். சரி ஒரு மாற்றம் மாறலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
மாற்றம் இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்ப முடி வெட்டிடலாம், வெட்டிடுவோம்.
வெட்டலாம்.
இப்போ அன்பண்ணன் கிட்ட ரிவ்யூ கேட்டாச்சு. அதே வரிசையில ரொம்ப முக்கியமான ஆளு தான் இவரு.
வீடியோ போட்டு பண்ணிட்டு சரி, இங்கே நில்லு, இங்கே நில்லு, இங்கே நில்லு, இங்கே நில்லு, பெஸ்ட் வர.
நம்ம பாப்பா பேர் என்ன?
டேய், இந்த வேலை தான் பார்க்கக்கூடாது. அப்படின்னா என் மகளை நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருப்பானே.
அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோண்ணா. இப்போ வந்து உங்களுக்கும் தினேஷுக்கும் வந்து எப்போல இருந்து நட்பு உறவு ஸ்டார்ட் ஆனுச்சு?
அப்புறம்னா 2018லேருந்து
2018, 19, 20, 21, 21, 7 வருஷம் ஆச்சு.
7 வருஷம் ஆச்சு. அது இப்படி கணக்கு பண்ணலாம் தேவையில்லை.
எனக்கு தெரியல, அதனாலதான் 7 வருஷம் ஆச்சு.
7 வருஷம் 7 வருஷம் 7 வருஷம் 7 வருஷம் தொடர்பு. முதல்ல வந்து ஒரு ப்ரோனில் ஆரம்பிச்சு அதுக்கடுத்து அண்ணனில் முடிஞ்சுச்சு.
அண்ணன்ல முடிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம். ப்ரோவுக்கும் அண்ணனுக்கும் வந்து ஒரே அர்த்தமாக இருந்தாலும் அந்த வார்த்தையோட உணர்வுகள் வேற.
ம்
அது அண்ணனை மட்டும்.
உணர்வுகளும் உரிமைகளும் வேற.
ஆமாம் ஆமாம், அதோட உரிமைகளும் உணர்வுகள் வேற.
8 வருஷமா ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதே தினேஷ் வந்து ஹேர் வச்சிருந்தாங்களா இல்ல
தினேஷ் வந்து ஆஃப் செமி ஹேரில் இருக்கிறதுலேருந்து நான் பார்த்துருக்கேன் நான்.
செம்மி ஹேர்ல இருந்து?
ஆமாம் ஆமாம், அப்போ இருந்து பார்த்துருக்கேன்.
ம்
ஆனால் தினேஷோட அடையாளம் வந்து முடிதானே.
தினேஷோட அடைய முடியுதா?
நான் எங்கேயாவது வெளியில் போனால் கூட என்கிட்ட வந்து பேரை சொல்லி கேட்குறத விட அவங்க கூட முடி வச்சிருப்பார்ல அப்படின்னு தான் கேட்பாங்க.
கண்டிப்பா. அதிகமான பேருக்கு வந்து அப்படிதானே தெரியும்.
ஆமாம் ஆமாம்,
பாசிட்டிவ் இருக்கும்போது தினேஷ் வந்து Haircut பண்ணலாமா வேணாமா?
முக்கியத்துவம் வேணும்.
முக்கியத்துவம்.
முக்கியத்துவத்துக்கு தகுந்த மாதிரி வெட்டலாம்.
ம்
ஏன்னா அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அடையாளம் அது.
ம் இப்போ முடி வெட்டலாமா வேணாமா?
அதான் தேவைக்கு ஏற்ப பண்ணலாம்.
ஓகே. முடி வெட்டினானா யார மாதிரி இருப்பான், அது நான் எப்படி இருக்கும்?
இப்போ அந்த மாதிரிலாம் ஐடியா இல்லை, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிலாம் கிடையாது.
ம்
ஆனால் அதுவும் கொஞ்சம் பார்க்கணும் போல தான் இருக்குது, கொஞ்சம் சஸ்பென்ஸாக தான் இருக்குது.
சஸ்பென்ஸா இருக்கு.
நினைப்பாங்க கண்டிப்பாக
கடைசியாக வெட்டலாமா வேணாமா? ஒரு ஓட்டு.
வெட்டலாம்.
இது வரைக்கும் வந்து தினேஷ் முடி வச்சு, அதாவது இடையில வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே பார்த்தோம். இப்போ பார்க்க போறது வந்து தினேஷ்க்கு ரொம்ப ஸ்பெஷல் பர்சன், அதாவது தினேஷோட ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆதி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் கூட இருக்க ஒரு ஆளை தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இருங்க மைக்கை போட்டுக்கிறேன். எதுக்குன்னே சொல்லலை, நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்க.
எதுக்கு நான் கட் பண்ணிட்டேன்ல.
எதுக்குன்னு அவன் கட் பண்ணிட்டோம். வண்டி ஆஃப் பண்ணிருங்க. அண்ணா, உங்களுக்கு வந்து தினேஷ் எப்போல இருந்து தெரியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன்கிட்ட கொஸ்டின் கேட்க கூடாது.
எனக்கு அங்கே பார்த்து சொல்லவாடா.
நான் எதுக்கு
ஏ என்னன்னே தெரியாம வேணா மெண்டல் ஆக்குது இந்த பிள்ளை. 18 வருஷமாடா பிள்ளை. 18 சொல்லவா?
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து சொல்லணும், அப்படித்தானே?
ஆ சரி ஓகே.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து
ஏதாச்சும் ஆமாம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்னா ஏதாவது. ஆமாம்
அப்புறம் என்ன 18 வருஷங்கிறீங்க?
சரி சொல்லு அப்போ.
ரெடியா? நான் என்ன கொஸ்டின் கேட்டாலும் அது கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க.
சரி சொல்லு, வரலன்னா உழப்புவேன், நிப்பாட்டிடணுமா?
இப்போ வந்து தினேஷ் உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
தினேஷ் நானும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒன்றா தான் படிக்கிறோம், ஒரே ஏரியா தான்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். அப்பனா வந்து நீங்க தினேஷ் ஹேர் வச்சும் பார்த்துருப்பீங்க, ஹேர் வச்சு இல்லாமலும் பார்த்துருப்பீங்க.
12th இருந்து அவன் ஹேர் வளர்க்க ஆரம்பித்தான்.
அப்போ வந்து ஹேர் வளர்க்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
வளர்க்குறப்ப வளர்ந்து ஓரளவுக்கு இருக்கிற வரைக்கும் கரெக்டாக தான் இருந்துச்சு. அடுத்து எப்போ வெட்டுவான்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம், அவன் சொல்ல மாட்டேன்ட்டான்.
இப்போ வந்து வெட்டினா நல்லா இருக்குமா இல்ல வெட்ட வேணாமா?
வெட்டினா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், தினேஷ் மாதிரியே இருக்காது.
தினேஷ் மாதிரியே இருக்காது. இப்போ நீங்க முன்னாடி பார்த்துருப்பீங்களா, அதாவது 11th 10th பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்பயும் ஹேர் கட் பண்ணா இருப்பானா இல்ல
ஆமாம், அப்போ இருந்தது வந்துட்டு ரொம்ப சின்ன பசங்க மாதிரி இருக்கும், இப்போ நீட்டாக இருக்கும்.
இந்த ஹேர் ஸ்டைலை நீங்க ஏன் மாத்தணும்னு சொல்றீங்க?
ஏன் மாற்றணும்னா ஏன் மாற்றணும் இறாப்புல, ஏன் மாற்றணும் என்ன சொல்ல?
இல்ல இப்போ வந்து ஏன் வந்து இவன் கட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சொன்னீங்கல்ல இப்ப வந்து அவன் வளர்த்துட்டு இருக்கான், ஒரு கட்டத்துல வந்துட்டு நார்மலா இருந்த வரை எங்களுக்கு ஓகே, ஒரு கட்டத்துல வந்து எப்போ வெட்டுவேன் எப்போ வெட்டுவேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அது ஏன் கேட்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு நான் கேக்குறேன்,
சரியா சரி, ஏன் வெட்ட ஆரம்பிச்சேன்டா அது ஒரு சொல்லி தொலைடா.
சொல்லுங்க. இது நீங்க தான் சொல்லணும், உங்களோட ஒப்பீனியன். அவன் ஹேர் இப்ப சொல்ல, அது ஏன் வந்து நீங்க முடி வெட்டணும்னு கேட்க ஆரம்பிச்சீங்க?
சரி சரி நீ கேளு, இப்போ நான் சொல்கிறேன். ஆ ஏன்ட்டா இப்போ இந்த ஸ்டைலில் நம்ம பார்த்துட்டோம், ரீல்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணி இந்த ஹேர் ஸ்டைலில் தான்ட்டு அவன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டான்.
ம் ம்
இப்போ முடியை வெட்டிட்டு அது ஒரு இன்னொரு கெட்டப்பாக இருக்கும், இன்னொரு கம்பேக்காக இருக்குன்றக்காக முடி வெட்ட சொல்கிறேன்.
இன்னொரு கம்பேக்கா இருக்கணுங்கிறதுக்காக.
ஆமாம், அந்த ஸ்டைலையும் பிடிக்கணும் அப்படின்றக்காக.
இப்போ சப்போஸ் அவன் ஹேர் கட் பண்ணானா யார மாதிரி இருப்பான்? லைக் ஏதாவது ஒரு ஹீரோ கூட கம்பேர் பண்ணி சொல்லுங்க.
வட சென்னையில் தனுஷ் சின்ன பையன் கேரக்டரில் இருக்கிற மாதிரி வெட்டினா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும், அந்த மாதிரி வெட்டினா நல்லா இருக்கும் சொல்றீங்க.
ஆமாம், அந்த ஃபங்க் மாதிரி சைடில் வச்சுக்கிட்டு
இப்போ அவன் ஃபுல்லா ஹேர் கட் பண்ணிட்டானா இப்போ ஆடியன்ஸ், இப்போ இவனோட யூடியூப் ஆடியன்ஸ் எல்லாமே, இன்ஸ்டாகிராம் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இவனை ஹேரை வச்சு தான் தெரியும். இப்போ உங்களுக்கு தான் வந்துட்டு அவன் ஹேர் இல்லாம தெரியும். அப்போ அவங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு தான் நல்லா இருக்குன்றக்காக தான் வெட்ட சொல்கிறது.
அப்ப அக்செப்ட் பண்ணிப்பாங்க கண்டிப்பா.
அக்செப்ட் பண்ணிப்பாங்க, கண்டிப்பாக பண்ணிப்பாங்க, கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும்.
அப்ப கண்டிப்பா ஹேர் கட் பண்றோம்,
பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
கண்டிப்பா பண்றோம்.
தினேஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே கேட்டாச்சு. இப்போ ஃபேமிலியில் எல்லார்கிட்டயும் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து தினேஷ் முடி வெட்டலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டயும் ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு இருக்கோம்.
ம்.
எப்போலேருந்து தினேஷ் வந்து முடி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணா, அவன் வளர்க்கும் போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? நீங்க எப்படி ஒத்துக்கிட்டீங்க முடி வளர்க்குறதுக்கு? பொதுவாக பேரண்ட்ஸ் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல, நீங்க எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
அவன் ஒரு +1 படிக்கையில இருந்தே முடி வளர்த்துட்டு இருந்தான். சண்டை போட்டேன் முடி வெட்ட சொல்லி. அவனுக்கு இந்த சினிமால ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ம் அப்படியே சார் ஓகே அப்படின்னு விட்டுட்டீங்க.
அதனால
+1 படிக்கும் போதுனே சொல்றீங்க, அப்போ ஸ்கூல்ல எல்லாம் எப்படி பெர்மிஷன் கொடுத்துட்டாங்களா?
சாரும் சொல்லி சொல்லி பார்ப்பாங்க.
ம்
சரி, அப்புறம் இவனுக்கும் அந்த சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அவங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு.
இன்ட்ரெஸ்ட் இருக்கனால சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முடி வெட்டினா அவனுக்கு நல்லா இருக்குமா?
முடி வெட்டினா நல்லா இருக்கும்.
வெட்டினா யார மாதிரி இருப்பான்?
இந்த மாதிரின்னு இல்லை, அவனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு.
இப்போ முடி வெட்டணும்னு சொல்றீங்க.
வெட்டணும்.
இப்போ அவங்களோட யூடியூப் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து ஹேர் வச்சு தான் அவங்களுக்கு ஒரு அடையாளமே. இப்போ எங்கே போனாலுமே வந்து நீங்கள் இந்த முடி வச்சு வீடியோ பண்றவங்க தானே அப்படின்னு அடையாளமாவே முடியை தான் சொல்றாங்க.
ம்.
இப்போ Haircut பண்ணிட்டா அந்த ஐடென்டிஃபை இல்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? மக்களுக்கு அது பிடிக்கலன்னா என்ன பண்றது?
இல்லை, பிடிக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா பிடிக்கும்னு நம்புறீங்க.
நம்புகிறேன்.
நம்புறதுனால இப்போ முடி வெட்டலாம்னு சொல்றீங்க.
ஆ ஆ.
இப்போ முடி வெட்டிரும்.
ம்.
மைக் ஹாய்ப்பா.
ஹாய்ப்பா.
இப்போ வந்து தினேஷ் முடி வெட்டலாமா வேணாமான்னு.
ம். வெட்டணுமா வெட்டணுமா?
தினேஷ் வந்து எப்போலேருந்து ஹேர் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணா, அவன் வளர்க்கும் போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? நீங்க எப்படி அதுக்கு அக்செப்ட் பண்ணீங்க?
ஆ. அதுக்கா?
ம்
அது நான் ஃபாரின்ல இருக்கும்போதே அவர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க மம்மி வந்து ஃபோன் பண்ணி சொன்னா, இந்த மாதிரி தினேஷ் முடி வெட்ட மாட்டேன், வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு.
அப்படியா? ம் ம்
சரி வந்து வெட்ட சொல்லுவான்னு பார்த்து வந்து வெட்ட சொன்னதுக்கு அவர் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னாரு.
இப்போ வரையும் வெட்டல.
அதோட வரை வெட்டலை. ஆனால் அது ஒருபாடு கொஞ்சம் கொஞ்சம் லைட் லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு.
இப்போ
ஆனால் இப்போ வெட்டி தான் ஆகணும். கல்யாணம் வச்சிருக்கானு.
வெட்டி தான் ஆகணும் ஃபுல்லா.
ஆமாம், வெட்டி தான் ஆகணும்.
சரிப்பா. இப்போ முடி வெட்டினா யார மாதிரி எப்படி இருக்கும்?
ஆ, அவனை மாதிரியே இருப்பான், நல்லா தான் இருப்பான்.
அந்த மாதிரி நல்லா இருக்குங்கிறீங்க.
ம் ம்.
அப்போ முடி வெட்டணுங்கிறீங்க.
மறுபடியும் வெட்டணும். மாதிரி வெட்டலைன்னா நல்லா இருக்காதுல்ல.
அப்பாவோட ஒப்பீனியன் முடி வெட்டணும், அதை தாண்டி வேற பேச்சே கிடையாது.
ஆமாம் ஆமாம். முடி வெட்டி ட்ரிம், தாடி ட்ரிம் பண்ணி இப்போ அது ஒரு கெட்டப்பில் இருந்துட்டேன். இப்போ இனிமேல் இருக்க போகிற கெட்டப் வந்து இது ஒரு கெட்டப் வரும்.
இது ஒரு கெட்டப்பு
ஆமாம், ஏன்னா இப்போ ஒரே மாதிரியே எல்லாரும் பார்க்கும்போது அவர் வித்தியாசப்படக்கூடாது.
வித்தியாசம்.
அன்னைக்கு இருந்த தினேஷுக்கும் இன்னைக்கு இருக்க தினேஷுக்கும் ஆமாம் இது நல்லா இருக்கே அப்படின்னு அவங்களோட இது இல்லை. சப்போஸ் வந்து ஆமாம் ஒரு ஸ்டார் ஆகணும்.
இன்னொரு கெட்டப்ல ஸ்டார் ஆகணும்னு சொல்றீங்க.
சப்போஸ் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணலான்னு ஒரு ஐடியா வரும்போது அதுக்கு மேலே பண்ணிக்கலாம்.
ம் அடுத்து வரப்போறவர் வந்து நீங்க எல்லாருமே வீடியோல பார்த்திருப்பீங்க. வீடியோ பார்த்து என்ன நினைச்சிருப்பீங்கன்னா என்னோட தம்பி நினைச்சிருப்பீங்க, இல்லைன்னா தினேஷோட ஃப்ரெண்டு நினைச்சிருப்பீங்க. வாங்க வாங்க. ஆனா இவர் உண்மையா யாருன்னா இவர் தான் தினேஷோட ஒரிஜினல் கூட பிறந்த தம்பி.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
Hi hi hi.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, எங்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கு வாழ்க்கைகள்.
சரி, இப்போ என்னன்னா தினேஷ் முடி வெட்டலாமா வேணாமான்னு ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு இருக்கோம்.
சரி,
நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு தினேஷ் வந்து எப்போல இருந்து முடி வளர்க்க ஆரம்பிச்சான்?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு விவரம் தெரியாதப்பலேருந்தே வளர்க்குற மாதிரி தான் இருக்கு.
விவரம் தெரியாத எப்படிலாம் வளர்க்குறாரா?
ஆமா, ஒரு 10 வருஷமா வளர்க்குற மாதிரி இருக்கு.
10 வருஷமா வளர்க்குறாங்க.
ஆமா, 10 வருஷத்துக்கு முன்னாடி நானே சின்ன பையன் தான்.
அப்போ
அப்பையிலேருந்தே வளர்க்குறோமா.
நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க இப்ப முடி வளர்க்கும் போது வந்து?
முடி வளர்த்தா ஒரு கூட போய் பயமா இருக்கும். வெளியில யாராவது ரொம்ப ஒரு மாதிரி விகாரமா பார்ப்பாங்க அப்படின்னு அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியா?
பட் ஆனா இப்போ அது அப்படியே அப்புறம் அப்படியே பழகிருச்சு.
அப்புறம் பழகிருச்சு,
அப்படியே ஃபேமஸ் ஆகி அப்படியே அந்த மாதிரி ரீல்ஸ் இந்த மாதிரி பண்ணி அப்படியே வந்தாச்சு.
ஃபேமஸ் ஆயிருச்சு. அதனால இப்ப அந்த பயம் இல்லை.
ஆமா, அது தெரில. ஆமா, அது தெரிய வரல.
ஆனா முன்னாடி பயமா இருக்கும்.
முன்னாடி ஒரு மாதிரி இதா இருக்கும். ஆக்வேர்டா ஒரு மாதிரி.
ஆக்வர்டா இருக்கும். நீங்க அப்ப முன்னாடி எல்லாம் முடி வெட்ட சொல்லியிருக்கீங்களா?
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்.
முடி வெட்டுங்க எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் சொன்னது கிடையாது. நான் கூட போக மாட்டேன் அதிகமாக முன்னாடி. இப்போ அப்படியே நம்ம ரீல்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சது அப்படியே நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சோம் அந்த மாதிரி.
சரி சரி சரி.
ஆமாம்,
இப்ப முடி வெட்டலாமா வேணாமா?
வெட்டுனா இது ஒரு கெட்டப்பா நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். முன்னாடி பழைய, ஆமாம், பழைய பழைய சின்ன பையன் மாதிரி அந்த டைமில்.
பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க. அந்த கம்பேக் திரும்ப வரும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், ஒரு 10 வருஷம் முன்னாடி உள்ளது இப்போ இருக்கும். ஆமாம்,
வெட்டினா எந்த ஹீரோ மாதிரி இருப்பாரு தினேஷ்?
வெட்டினா எனக்கு துல்கர் சல்மான் பிடிக்கும். சரி, அந்த மாதிரி இருப்பார் நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி இருப்பாரா?
ஆமாம் ஆமாம், வெட்டிடுவோம் கண்டிப்பான முறையில்.
சரி, அப்ப முடி வெட்டுறோம். இப்ப நீங்க தானே சொல்றீங்க யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல எல்லாருமே வந்துட்டு முடி வச்சுதான் ஃபேமஸா இருக்காரு.
ஆமாம்.
முடினாலதான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்க அதனாலதான் இவ்வளவு ஃபேமஸா இருக்கீங்க, மாஸ் வீடியோ, குரூப் வீடியோ அந்த மாதிரி போட்டு. இப்ப ஹேர் கட் பண்ணா மக்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ அது ஒரு புது விதமான ஒரு கம்பேக்காக தானே இருக்கும். ஸோ அது சப்போர்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஹாய் ஹாய் சொல்லு சித்தப்பாக்கு.
ஹாய் டியான், ஹாய் சொல்லு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
இப்போ வந்து தினேஷ் முடி வெட்டலாமா வேணாமா அப்படின்னு எல்லார்கிட்டயுமே ஒப்பீனியன் கேட்டுட்டு இருக்கோம்.
ஓகே,
அவங்களோட அண்ணியா நீங்களும் உங்களோட ஒப்பீனியன் சொல்லணும்ல. இப்போ தினேஷ் முடி வெட்டலாமா வேணாமா?
வெட்டலாம்.
வெட்டலாம். எதனால வெட்டலாம்னு சொல்றீங்க?
வேற ஒரு லுக் பார்க்கணும்னு ஒரு ஆசை.
வேற ஒரு லுக் பார்க்கணும்.
சின்ன பிள்ளையிலயும் எனக்கு தெரியும். அதனால அந்த ஸ்டைலில் தான் அவங்கள எனக்கு பிடிக்கும். ஹேர்ல வந்து பெருசா கிடையாது.
பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால ஹேர் கட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஹேர் கட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி ஓகே, அப்போ ஹேர் கட் பண்ணிடலாமா?
ஹேர் கட் பண்ணிடலாம்.
சார் சார் உங்க சித்தப்பா வந்து சார் வந்து உங்க சித்தப்பா வந்து முடி வளர்க்க வச்சு முடி வெட்ட போறாங்களாம், வெட்டட்டுமா? வெட்ட சொல்லிட்டாங்க. மெயின் பர்மிஷனே இவர் கொடுத்துட்டாரு, அப்புறம் என்ன வெட்டிட வேண்டியதுதான். இப்போ கடைசியா யாரை பார்க்க போறோம்னா அவங்க தான் ரொம்ப முக்கியமான ஆளு. அவங்கள தினேஷுக்கு ஃபுல் சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். சொல்லப்போனா தினேஷோட பேக் போனுன்னே சொல்லலாம். அவங்க வேற யாரும் இல்லை, தினேஷோட கூட பிறந்த அண்ணன் தான். நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. ஹாய்ப்பா.
ஒன்றும் இல்லை, நான் இப்போ வந்து தினேஷ் ஹேர் கட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச தினேஷ் வந்து எப்போலேருந்து ஹேர் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணா, அண்ணனா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 10th படிக்கையில இருந்து ஹேர் வளர்த்துட்ருக்கேன்.
ம்
மேக்ஸிமம் சினிமானே இந்த ஹேரை வளர்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்கான்.
ம்.
அவனோட அடையாளமே அந்த ஹேராக தான் இருக்குது.
ம்.
Haircut பண்ணாமல் இருந்தால் தான் நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
<laughs>
மித்தபடி பெருசாக வேறு எதுவும் இல்லை. கட் பண்ணால் பழைய மாதிரி அந்த 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்த மாதிரி அவனை பார்க்கலாமோ அப்படின்ற ஒரு
ம். முன்னாடி இருப்பான் அப்படின்னு தோணு. இப்போ எல்லாரோட வேண்டுகோள் வந்து Haircut பண்ண வேணாம் அடையாளம் அப்படின்னு இருந்தாலும் ஒரு சிலர் வந்து Haircut பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
கண்டிப்பாக அவனை 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்களே, அதனால கட் பண்ணால் அவர் எப்படி இருப்பார் அப்படின்றது மட்டும்தான்.
ஆமா, கண்டிப்பா. ம் ம்,
மத்தபடி அவனோட ஆக்டிங் வச்சு தான் அவனோட இது தவிர ஹேர் மட்டும்தான்னு கிடையாதுல்ல.
ம். கிடையாது, கண்டிப்பா.
ஆமாம்,
ஹேர் வந்து அது ஒரு அடையாளம், அவ்வளவுதான்.
அடையாளம் அவ்வளோதான்.
ம்.
மித்தபடி அது என்னைக்குனாலும் வளர்த்துக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப Haircut பண்ணலாம் நீங்க உங்க ஒப்பீனியன் சொல்றீங்க.
பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
ஃபைனலி எல்லாரோட ஒப்பீனியனும் கேட்டு முடிச்சாச்சு. இப்போ என்னோட ஒப்பீனியனையும் சொல்லணும்ல. என்னதான் எல்லாரும் வாயிலிருந்து முடி வெட்ட வேணாம்னு சொன்னாலும் அவங்க மனசுல இருக்கிறது என்னவோ முடி வெட்டினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். உங்களோட விருப்பமும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரோட விருப்பமும் அதுவாக இருக்கும்போது என்னோட விருப்பமும் முடி வெட்டினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம் Haircut பண்ணி எப்படி இருக்குன்னு.
என்னடா ஒரு முடி எடுக்கிறதுக்காக இவன் இவ்வளோ பெரிய வீடியோ போடுறானே நினச்சிங்கன்னா இதுக்கு தான் நான் போடணும். ஏன்னா இதுதானே என்னைய வளர்த்து கொண்டு வந்திருக்கு. இதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். இப்போ ஒருத்தவங்க உயிரோடு இருந்து சாதிச்சு இறந்து போகிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம இறுதி உருவத்தில் கொடுப்போம்ல, அந்த மாதிரி இதுதான் என்னை உருவாக்குச்சு, உங்களை பார்க்க வச்சுச்சு. அப்போ இதுக்கான மரியாதை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவாகவும் நினைக்கிறேன். எனக்கு வந்து வீடியோ போட்டு இந்த வீடியோ லென்த்துனால இவ்வளோ தூரம் பார்க்க வச்சு சம்பாதிக்கணுன்ற எண்ணமும் கிடையாது, அந்த மாதிரி மைண்ட் செட்டும் கிடையாது. என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் தான். அதனால இந்த வீடியோ வந்து மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேருக்காக தான். என்னோடய வளர்ச்சியில் வந்து அதுதான் பெரும் பங்கு வகிச்சிருக்கு. அதுக்கான ரெஸ்பெக்டை நான் கொடுக்கணுன்றக்காக தான் இந்த வீடியோவே பண்ணுறேன். இவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் என்னை ரசிச்சிருப்பீங்கன்றது, என்னை பார்த்துருப்பீங்க, என்னை பிடிச்சிருக்குன்றது எனக்கு புரியுது. இவ்வளோ தூரம் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் வந்து எல்லாமே நல்லா தான் நடக்கும். தலை சொல்கிற மாதிரி எல்லாமே இனிமே நல்லா தான் நடக்கும். பட்டாசும் இனிமே கொளுத்தாமல் வெடிக்குன்ற மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றும் வந்து பிளாஸ்ட் தான் பண்ண போகிறோம். அடுத்து பண்ணுற வீடியோஸும் சரி, அடுத்து போடுற கண்டென்ட்டும் சரி, ஏன்னா எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரியான விஷயங்களே நான் பேசுகிறோம். உங்களுக்கு பிடிச்சதான் நாங்கள் எப்பயுமே என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நம்ம வீடியோ பண்ணுறோம். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வந்து நமக்குள்ளே எந்த கம்யூனிகேஷனுமே இல்லை. ஒரு ஆடியன்ஸாக, ஒரு க்ரியேட்டராக, ஒரு வீடியோ போடுறவனாக, பார்க்குற மக்களாக எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே நமக்குள்ளே இருந்ததே கிடையாது. ஏன்னா நான் அந்த மாதிரி ஆன ஆளாகவும் இல்லை. சும்மா வீடியோ போடுவேன், நீங்கள் பார்ப்பீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். மித்தபடி நமக்குள்ளே எந்த ஒரு உண்மையான கம்யூனிகேஷனுமே இருந்ததில்லை. இனிமே இருக்கணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன், நம்புகிறேன். ஏன்னா என்னை நேரில் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் என்னைய பிடிச்சி நேரில் பார்த்தவங்கள நானும் பார்த்துருக்கேன், அவங்களே எனக்கு தெரியும். என்னை எவ்வளோ தூரம் ரசிக்கிறாங்கன்றதை அவங்க கண்ணிலே நான் பார்த்துருக்கேன். அவங்க நடந்துக்கிற விதத்தில் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இவ்வளோ தூரம் என்னை ரசித்து பார்க்குறவங்கள்ட்ட நான் கம்யூனிகேட் இல்லாமல் இருந்தேன்னா அது என் மேலே தான் தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் உங்களோட ரெகுலராக கனெக்டில் இருப்பேன். என்னோடய அப்டேட்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். நான் இந்த முடியை வச்சு தான் ஜெயிச்சேன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோடய முயற்சியும் இருக்குது, உங்களோட சப்போர்ட்டும் இருக்குது, உங்களோட சப்போர்ட்டும் இருக்குது, என்னோடய முயற்சியும் இருக்குது. அதனால் நான் முடி எடுத்தாலும் சரி, இந்த முடி என்னை விட்டு போனாலும் சரி, என்னோடய முடிவு சரியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு என்ன பண்ணாலும், நான் என்ன கெட்டப்பில் இருந்தாலும் உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். நீங்கள் எனக்கு இவ்வளோ தூரம் கொடுத்த சப்போர்ட்டை இனிமேல் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you. Hi families, இதுதான் என்னோட நியூ கெட்டப். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முன்னாடி சொன்ன மாதிரி இனிமேல் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பிளாஸ்ட்டாக இருக்கும். அந்த வீடியோக்கும் சப்போர்ட் கொடுங்க. முன்னாடி கொடுத்த மாதிரி எப்பயுமே கொடுங்க. மறக்காமல் இந்த கெட்டப் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.